ஹாய் உறவுகளே, வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன செய்ய போறோம்னா சூப்பரான கேசரி செய்ய போறோம். இன்னைக்கு சண்டே. எங்க வீட்டுல பிரியாணி தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டு இப்ப கேசரி செய்ய போறோம். நிறைய பேர் ஈஸியா எப்படி கேசரி செய்யறதுன்னு கேட்டிருந்தீங்க, அதனால கேசரி செய்ய போறோம். அதுக்கு முதல்ல வாங்க பார்க்கலாம். ஓகேயா? நான் முக்கால் கிளாஸ் ரவை போட்டிருக்கேன். இதுல பெரிய கிளாஸ் தான் நான் எடுத்திருக்கேன். எங்க வீட்டுல எல்லாருக்குமே கேசரி ரொம்ப பிடிக்கும். அதனால நான் கொஞ்சம் கேசரி எப்பயுமே சேர்த்தி தான் செய்வேன். எல்லாருமே பசங்க, எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் கேசரின்னா. அதனால முக்கால் கிளாஸ் ரவை போட்டிருக்கேன். என்னம்மா உங்களுக்கு? நானே பண்ணிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் போங்க. அப்படி அப்பா திட்டுவாரு. ரவைய முதல்ல வறுத்துக்கணும். அப்பா திட்டுவாருமா. முக்கால் கிளாஸ் கரெக்டா ஒரு கிளாஸ் ரவைய போட்டாச்சு. இதுல ஒரு கிளாஸ் ரவையே போட்டாச்சு. ரவைய முதல்ல வறுக்கணும். இந்த டம்ளர்ல ஒரு கிளாஸ் டம்ளர் ரவை போட்டிருக்கேன். அப்பதான் அளவு கரெக்டா இருக்கும்னு திருப்பி கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன். நல்லா ரவைய வறுத்துட்டு கருக விடக்கூடாது, கையை விடாம கிண்டிட்டே இருக்கணும். ரவை கருகிருச்சுன்னா கலர் மாறிடும், கேசரி கலர் மாறிடும். அதனால கை விடாம நல்லா கிண்டணும். அவ்வளவுதான், ரவை இறக்கியாச்சு. இதை இறக்கி இந்த பக்கம் வச்சிருவோம். அதை ஒரு தட்டுல கொட்டணும். தட்டுல கொட்டுனா பாதி ஒட்டிக்கும், அதனால அதை போட்டாச்சு. இப்ப இன்னொரு வடக்கல் வச்சு, ஓகே, அவ்வளவுதான். இந்த வடக்கல் இதுன்னதும் இதுல வந்து மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். ஒரு கிளாஸ் ரவைக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். மூணு ரொம்ப கொலக்கொலன்னு வருமோ? ரெண்டே முக்கால் கிளாஸ் தண்ணி ஊத்திருக்கேன், போதும். ஏன்னா இப்ப ரொம்ப கொலக்கொலன்னு வரும். அதனால இது வந்து இப்ப இதாகட்டும். அதுக்கு நடுவுல கேசரி பவுடர் என்ன கலர் வேணுமோ போட்டுக்கோங்க. கலர் கலரா நிறைய இருக்கு. ஆனா எங்க வீட்டுல எல்லாருக்குமே ஆரஞ்சு கலர் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால ஆரஞ்சு கலர் கொஞ்சம் போட்டாச்சு. தீந்து போச்சு போல. அவ்வளவுதான், இருந்ததையும் போட்டாச்சு. கொஞ்சம் தான் இருந்தது. ஓகே, இப்ப இது தண்ணி கொதிக்கட்டும்.
ஒரு கால் கிளாஸ் பால் ஊத்திக்கலாம். கேசரி நல்லா டேஸ்டா இருக்கும். அந்த கேசரி இது பண்ணும்போதே ஒரு கால் கிளாஸ் பால் ஊத்திக்கலாம், நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். பொதுவாவே இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டத்துக்கெல்லாம் பால் ஊத்தி செஞ்சா சூப்பரா இருக்கும். அதனால இதுல ஒரு ஒரு கால் டம்ளர் பால் ஊத்திக்கிட்டே செம்ம டேஸ்டா இருக்கும். தண்ணி கொதிச்சதும் ரவையை போடலாம். அவ்வளவுதான். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரவையை இப்ப வறுத்து வச்சிருக்கோம்ல, அந்த ரவையை இந்த தண்ணியில கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தி கிளற வேண்டியதுதான். உம் இப்ப ஒரு கிளாஸ் ரவைக்கு முக்கால் கிளாஸ் சக்கரை போடுறேன். ஒருத்தவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு போடுவாங்க, அது அவ்வளோக்கு டேஸ்ட் ரொம்ப இனிப்பா இருக்கும். நான் வேற ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சிருக்கேன், இது கொஞ்சம் இனிப்பா, அதனால ஒண்ணுக்கு வந்து முக்கால் கிளாஸ் சக்கரை போடுறேன். பார்த்துட்டு வேணா அப்புறமா போட்டுக்கலான்னு. கொஞ்சம் கேசரி வெந்த விட் ரவை வெந்த விட்டு தான் சக்கரை போடணும். இல்லைன்னா சக்கரை தன்மை பட்டதும் விரைச்சிக்கும், ரவை சரியா வேகாது. அதனால நல்லா கேசரி ரவை வெந்ததுக்கு அப்புறம் தான் சர்க்கரை போடணும். அளவுதான், நம்ம இவ்வளவு கப்புக்கு இவ்வளவு சர்க்கரை போட்டா போதும். ஈஸியா வீட்டுல சூப்பரா செய்யலாம். இனிப்பு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உம் அப்ப ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸே போட்டுக்கலாம். இன்னும் ஒரு கால் கிளாஸ் சர்க்கரை ஏற்கனவே முக்கா போட்டேன்னா இப்ப ஒண்ணு எடுத்திருக்கேன். இப்ப ஒரு கா, மொத்தம் ஒரு கிளாஸ் சர்க்கரை. ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை போடணும், சரியா இருக்கும். ஒரு டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் ஜீனி போட்டாச்சா. போட்டு நல்லா கிண்டிட்டு, நான் ஏன் அதுக்கு முந்திரி பருப்பு ஏலக்காய்லாம் போடலைன்னா கல்யாண வீட்டு ஸ்டைல்ல செய்யற மாதிரி ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி போடலான்னு. இதுக்கு கோல்டு வின்னர் ஊத்தலாம், கொஞ்சம் சூப்பரா இருக்கும். அப்ப அதெல்லாம் ஊத்தி தான் செய்வாங்க. வாசனை இல்லாத எண்ணெயா ஊத்தணும் எப்பயுமே கேசரிக்கு மட்டும். இந்த கடலெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் ஊத்துனா கேசரி வா எண்ணெய் வாசனை அடிக்கும். வாசனை இல்லாத எண்ணெய் கோல்டு வின்னர் எண்ணெய் ஊத்துனா நல்லா இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு நாலு டீஸ்பூன் ஊத்துனா நல்லா டேஸ்டா அப்படியே ரவை கையில ஒட்டாம வரும். கேசரி ஊத்திட்டு நல்லா கிண்டிட்டு பிசு பிசுங்க இல்லாம வரும். பொதுவாகவே எண்ணெய் தான் ஊத்துவாங்க நம்ம கல்யாண வீட்டுங்கள்ல. எங்க கேசரி செஞ்சாலும் எண்ணெய் தான் அதிகம் ஊத்துவாங்க. அப்பதான் இந்த ரவையோட கண்டென்சி வரும், இந்த கேசரியோட அல்வா பதத்துக்கு வரும். அதனால எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஊத்தணும். எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் ஊத்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அது மாதிரி வாசனை இல்லாத எண்ணெயா பார்த்து ஊற்றணும், அதுதான் நல்லா இருக்கும். அவ்வளோதான் கேசரி. இங்க பாருங்க, இதுவே சூப்பரா இருக்கா? நெய் கொஞ்சோண்டு இருக்கு, அதை ஊத்தும். அவ்வளோதான். நெய் கொஞ்சம் தான் இருந்தது இன்னைக்கு, அதை மட்டும் ஊத்திக்கிட்டேன். எண்ணெய் வேணா ஊத்திக்கலாம், நெய்க்கு பதிலாக நெய் தான் ஊத்தியணும்னு அவசியம் இல்லை. இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜ்ல ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். எங்க ஊர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல விற்கும் ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை போடணும். ஏன்னா இது ஆல்ரெடி இது பச்சாவே சாப்பிடலாம். அதனால அந்த சூட்ல தான் போட்டு கிண்டணும், வேக வைக்க கூடாது இதை போட்டு. அவ்வளவுதான். அவ்வளவுதான். சூப்பரான சுவையான கேசரி ரெடி. வாங்க அனைவரும் சாப்பிடலாம். அப்படியே கலர் கலரா இருக்கு பாருங்க கேசரில. அப்படியே கலர் கலரா ஃப்ரூட்டி ஃப்ரூட்டியோட சூப்பரா இனிப்பா இங்க பாருங்க அப்படியே.
அம்மா காமி, அம்மா காமி,
உம் இந்தா சாப்பிடு. இந்த காமாட்சி இந்த உனக்கும். உம்
அம்மா
இங்க எல்லாம். ம் கேமரா சூப்பரா இருக்கா
ஹாய்.
கேசரி? சூப்பரா இருக்கா?
அம்மா, அம்மாவோட கத்தி நான் குடிச்சு அம்மா கண்டவை.
இந்தா சுடுது. அவ்வளவுதான், கேசரி ரெடி. இதே மாதிரி சிம்பிளா ஈஸியா வீட்டுல செஞ்சு பாருங்க.
சூப்பரா இருக்கு.
இந்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஹைப்புன்னு ஒரு பட்டன் இப்ப புதுசா கொடுத்துருக்காங்க, அதையும் தட்டி விட்டு போங்க. ஈஸியா பத்தே நிமிஷத்துல கேசரி செஞ்சிடலாம்.
சூப்பரா இருந்துச்சு எங்க அம்மா.
பிரியாணி செஞ்சுட்டு விசிலு போற டைம்ல கேசரி ரெடி. அவ்வளவுதான், விசிலும் போயாச்சு. நாங்க சாப்பிட போறோம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.